விருச்சிக ராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரம். பதினாலாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சியானது நடைபெறப் போகிறது. ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்து அமரப்போகின்றார். அதிலிருந்து பன்னெண்டு ராசிக்கும், அதாவது மேசம் தொடக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை வழங்கப் போகின்றார் என்பதை பார்த்து கொண்டு வாரம். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்து பெந்து மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மிதுனத்தில் அமர்வார். பின்னர் மிதுனத்திலிருந்து நகர்ந்து சென்று கடகராசிக்கு அக்டோபர் மாதம் சென்று அமரப்போகிறார். பின்னர் கடகராசியிலிருந்து வக்ரகதியில், அதாவது பின்னோக்கி சென்று நவம்பர்லேருந்து பின்னோக்கி சென்று டிசம்பர் நாலாம் தேதி மீண்டும் மிதுன ராசியில் வந்து அமருவார். அமர்ந்து என்னென்ன பலன்களை, அதாவது டிசம்பர் நாலுலேருந்து பேர்ந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடைபெற வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பலன்களை வழங்கப் போகின்றார் என்பதை பார்க்கலாம். அதுவும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பிரிவு, கவனம், பிரச்சனைகள் ஏற்பட போகின்றதா, உங்களுக்கு எந்த மாதத்தில் யோகமான பலன்கள், எந்த மாதத்தில் பிரச்சனையான பலன்களை வழங்கப் போகின்றார், விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பிரிவு, கவனம், பிரச்சனை ஏற்படுமா என்பதை பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பேச்சின் போது, குரு பேச்சின் போது உங்களுக்கு எட்டாவது வீட்டில் நுழைவர். குரு பேச்சின் போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்க போற, அட்டமத்தில் இருக்கிற போற குரு. குரு பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகவும் சாதகமானதாக கருத முடியாது. எனவே நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க போகிறீர்கள். எட்டாம் வீட்டில் அட்டமத்தில் இருந்து பல பிரச்சனையை தரப்போகிறார். பணியிடத்தில் சில தடைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். சரியா? பணியிடத்தில் சில தடைகள், உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் மேலாளர்களிடமிருந்து பிரச்சனைகள், பணிச்சுமைகள் போன்றன விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு வேலையே இல்லாமல் கஷ்டப்பட வேண்டிய நிலைமையும் ஏற்படும். நீங்கள் மத ஆன்மீக நடவடிக்கைகளில் நன்றாக உணர்ந்தாலும், நல்ல ஆன்மீக அனுபவங்களை பெற்றிருந்தாலும், பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பண இழப்பு, கடன் கொடுத்தல், கடன் வாங்குவதால் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். பண ரீதியான பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். நிதி இழப்பு ஏற்படலாம். அது களவு போகலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்களை ஏமாத்தி நிதியை இழந்து விடலாம்.
உடல் நலக்குறைவு உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். விருச்சிக ராசி என்பர்களே, உடல் நலக்குறைவு ஏற்படலாம். குரு பகவான் உங்கள் பன்னிரெண்டாம் வீடு, இரண்டாம் வீடு மற்றும் நான்காம் வீடு ஆகியவற்றின் மீது முழு பார்வை செலுத்துவதால், அதாவது குருவின் பார்வையை பார்க்கலாம். குரு இருக்கும் இடத்தால பலனை பார்த்துட்டோம். அதுவும் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் முதல்ல சொல்லுவோம். ஏண்டா அவ்வளவு வரைக்கும் தான் முதல்ல மிதுனத்துல இருப்பார். வந்து கடகத்துக்கு போவார். இந்த கடகத்திலிருந்து நவம்பர்ல இருந்து பின்னோக்கி வந்து வக்கர வக்கரகதியில் வந்து டிசம்பர் நாலு திரும்பி மிதுனத்தில் வந்து அமர்வார். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், இந்த போல இருக்காது. சரி, பார்க்கலாம் தொடர்ந்து. குரு பகவான் உங்கள் பன்னிரெண்டாம் வீடு, இரண்டாம் வீடு மற்றும் நான்காம் வீடு ஆகியவற்றின் மீது முழு பார்வை, குருவின் பார்வை செலுத்துவதால் உங்கள் மாமியார் வீட்டில் சில நல்ல செய்திகளை கேட்கலாம். மாமியார் வீட்டிலிருந்து நல்ல செய்திகளை கேட்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு உண்டு. சில சமயம் திடீரென பணம் பெறலாம். இது தவிர குடும்பத்தில் மாமியார்களின் குறுக்கீடுகள் அதிகரிக்கலாம். அக்டோபர் மாதம் குரு ஒன்பதாம் வீட்டில் பேச்சிப்பது, அதாவது மிதுனத்திலிருந்து முன்னோக்கி சென்று அக்டோபர் மாதம் கடகத்துக்கு செல்லுகின்றார். கடகத்தில் சென்றால் வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு ஒன்பதாம் வீட்டில் பேச்சிப்பது அனைத்து பணிகளிலும் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற விலைகளை ஆல் விலைங்களை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போட்ட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பாருங்க. முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முதல் ஏன் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாமாண்டா, நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு அப்பான்னு ஒழுங்கான முறையில் வந்து கிடைக்கும். நான் போட்டா போட போன வீடியோ. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் என்ன என்னிடம் எனக்கு ஜோ ஜாதகமோ கைரேகையோ பரிகாரங்களோ கேட்டுக்கொள்ளலாம். இல்லாட்டி வேறு நான் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா எழுதி கேட்கலாம். நான் வீடியோவாக போடுவேன். அது மட்டும் இல்லாமல் அது எல்லாம் எனக்கு வந்து சேரணுமெண்டா நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாதான் நீங்கள் போடுறது எனக்கு வந்து சேரும், நான் போடுறதும் உங்களுக்கு வந்து சேரும். ஏனெனில் நீங்கள் ஒரு இமெயில் அட்ரஸ் மூலம் தான் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க யூடியூப்ல இருந்து எண்ணத்துல இருந்தோ சரியோ கூகுள் மூலமோ யூடியூப் மூலமோ சர்ச் வாரில் போய் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் அடித்தால் அடிச்சுட்டு கம பண்ணிட்டு எது சம்பந்தமா அறிஞ்சு கொள்ள அது சம்பந்தமா அறிஞ்சு கொள்ளலாம். இல்லாட்டி வசிரஜி என்று அடித்தாலே வர்ற சேனல் ரெண்டு சேனல் தான். பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஐ வசிரஜி சரியோ சர்ச் வாரில் அடிச்சிங்கன்னா வேற கூகுள்லேயோ யூடியூப்லேயோ போய் அடித்தா இந்த சேனலில் இருக்கிற வீடியோக்களை பிளேலிஸ்ட்டில் இல்லாட்டி எந்த சேனல்கிட்ட பிளேலிஸ்ட்டில் அனைத்து நான் போட்டால் போட போன அனைத்து வீடியோக்களும் நான் கிரியேட் பண்ணி விட்டுக்கலாம், நீங்கள் பார்க்கலாம். கைரேகை சம்பந்தமாக கோடீஸ்வர ஜோகங்கள், பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான கோடீஸ்வர ஜோகங்கள், நன்மை தீமைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தை வைத்து என்னென்ன பார்க்கலாமோ அதை அனைத்தையும் பார்க்கலாம். மேடுகள், அதாவது சனி மேடு, குரு மேடு, அதுகள் எல்லாம் போட்டுக்கிறோம். உங்கள் ரேகையை வச்சு உங்களுக்கு பிறப்பிலிருந்து கோடீஸ்வர ஜோகமா இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறகு கோடீஸ்வர ஜோகமா, எல்லா விடியில் பிரச்சனையா, உங்கள் வாழ்க்கையில் பணமே இருக்காதா, இல்லாட்டி நடுத்தரம் இல்லையா, உங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு முதலா அரச வேலையா தனியார் வேலையா, எத்தனை வயதில் கிடைக்கும், என்ன குறியீடுகள் என்ன புள்ளிகள் உங்கள் கையில் இருந்தால் வேலை கிடைக்கும், என்ன இருந்தால் வேலை கிடைக்கா என்றதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். பயிற்சி வகுப்புன்னு போட்டுக்கிறேன். கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு தோஷங்களை சொல்லியிருக்கிறேன். ராகேத தோஷத்துலேருந்து பிரமகத்தி தோஷம் வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். இல்லை ஜாதகம் சம்பந்தமாகத்தான் பார்க்க விரும்பினேன். இந்த மற்ற சேனலான Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல்ல ஜாதகம் சம்பந்தம் அனைத்து விதமாக போட்டுக்கிறேன். Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல்ல நான் எழு எல்லாம் கிரிச்சு காட்டி எழுதி காட்டியெல்லாம் போட்டுக்கிறேன். நீங்க நினைச்சு கொண்டு இருப்பீங்க உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகு தோஷம் இருக்குன்னு. செவ்வாய் தோஷம் என்னன்னா ராகு தோஷம் இருக்கின்றதா, அது என்ன மாதிரி இருந்தா இருக்கும். சில நேரம் செவ்வாய் தோஷம் ஏழாம் இடத்துலயோ லக்னத்துல இருக்கும். ஆனா அது தோஷம் பெரிதாக இருக்காது, இல்லாட்டி தோஷமே இல்லை என்று இருக்கும். ஏன்னா சில இடத்துல இருந்தால் அதுவும் சில கிரகங்களுடன் சேர்ந்திருந்தால் தோஷம் இல்லாம போயிடும். அது சம்பந்தமான நான் குறிச்சு காட்டி சகலவற்றையும் ஜாதகம் தான் நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்ற மற்ற சேனல்ல Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல். இதுல வந்து Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். ஆன இந்த சேனல்ல நீங்கள் கைரேகை சம்பந்தமாகவும் மாதராசி பலன்கள் மற்றும் புத்தாண்டு பலன், அதாவது ராசிகள் பன்னெண்டு ராசிக்குமான நட்ச இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் எண்களுக்கு உங்களோட பிறந்த திகதி எல்லாம் சொல்லி எண்களுக்கு சொல்லிக்கிறேன். எண்களுக்கு வாழ்க்கை ரகசியமும் சொல்லி புத்தாண்டு பலனும் சொல்லிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு போட்டுக்கிறேன்னு பார்க்கலாம். ஆனால் சனி பெயர்ச்சி பலன் போட்டுக்கிறேன் ஒவ்வொரு ராசிக்கும். மற்றும் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் மட்டுமில்ல நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் கட்டாயமா பார்த்தாகணும். ஏனென்றா ஜாதகத்துல உங்களுக்கு யோகமான திசை நடந்து விட்டால் எந்த பிரச்சனையும் உங்களை ஒன்றும் செய்யாது. ஜாதகத்து யோகமான திசை நடந்து அந்த திசை இருக்கும் கிரகம் இருக்கல்லோ, சனி திசையோ அண்டானோ சுக்கிர திசைனாலும் என்ன திசைனாலும் சரி, அந்த திசை இருக்கும் கிரகம் இருக்கிற வீட்டு அதிபதி யோகமான இடத்திலும் அமர்ந்து விட்டால் குபேர யோகம் தான். இல்லையென்றா திசையோ இல்லாட்டி திசை இருக்கும் வீட்டு அதிபதியோ யோகமான இடத்துல இருந்தா கடைசி ஏற்ற இறக்கமான பலனாக இருக்கும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்க. பிறப்பில் இருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலங்கள், யோக திசை எது, அது இருக்கும் இடம் யோகமா இல்லையா என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளலாம். ஏண்டா யோக திசை என்றா நீங்க நினைக்கலாம், எனக்கு சுக்கிர திசை நடக்குது, எனக்கு சனி திசை நடக்குது, சனி திசை என்றால் கூடாது, சுக்கிர திசை என்றால் நல்ல, ராகு திசை நல்லன்னு நீங்களே முடிவு பண்ணாங்க. ஏண்டா ஒரு சில ராசி நட்சத்திரங்களுக்கு சில அது சுக்கிர திசை கூட கூடாம இருக்கும், சனி திசை நல்லதா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன், சரியோ, செவ்வாய் திசை நல்லதா இருக்கும். ஆகவே சுக்கிர திசைன்னா நல்ல மண்டை எல்லாரும் முடிவு பண்ணிடுறாங்க. சுக்கிர திசை சில பேருக்கு கூடாது, பிரச்சனையை கொடுக்கும் வீட்டுல. ஒரு வித சில பேருக்கு சுக்கிர திசை முழுமையா பிரச்சனையை கொடுக்கும், சில பேருக்கு முழுமையா யோகமான பலனை கொடுக்கும், சிலருக்கு காசு மட்டும் வருமான குடும்பத்துல பிரச்சனை இருக்கும். சுக்கிர திசை நடந்தாலும் அந்த பிள்ளையோட அம்மா அப்பாவுக்கு குடும்பத்துல பிரச்சனை வரும் சுக்கிர திசை நடந்தாலும், அதை தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு அம்மா அம்மா கொடுத்தா அந்த பிள்ளையே அந்த சுக்கிரதசை நடக்கிற ஆளுக்கு ஏதாவது நடந்துடும். ஆகவே சுக்கிர திசை நடந்தா நல்லம், சனி திசை நடந்தா கூடான்னு முடிவு பண்ணாங்க. உங்களுக்கு எது யோக திசை, எது கூடாத திசை, எது ஏற்ற இறக்கமான திசை என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம், உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்து, வழிபட வேண்டிய கடவுள் எல்லாத்தையும் அறிந்து கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன், பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன். அது தெரியாட்டி சர்ச் வாரில் போய் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் என்றிட்டு உங்களோட நட்சத்திரத்தையும் சேர்த்து எழுதிட்டு கமம் பண்ணிட்டு Vasiragi கைரேகையும் என்று அடிச்சிங்கனாலே வரும். இல்லாட்டி Vasiragi என்று அடித்தாலே வரும். இந்த ரெண்டு சேனல்லையும் போட்டுக்கிறேன். Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல்லையும் போட்டுக்கிறேன், Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல்லையும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன். ஆனால் கைரேகை சம்பந்தமாக அனைத்து விதமான மாதராசி பலனும் இந்த மற்றும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்லாம் இந்த சேனல்ல மட்டும்தான் போடுறேன், Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். மற்றபடி ஜாதகம் சம்பந்தமாக அனைத்தும் அறியணும்னா இந்த Vasiragi அஸ்ட்ராலஜி வேற அந்த பலன்லேருந்து ஜாதகம் சம்பந்தம் அனைத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். சரி, நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எப்படியான பலன் உண்டு. சப்ஸ்கிரைப் பட்டன் வீடியோ கிளிக்கு கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைகளை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோவும் வரும், நீங்கள் போடுற கொமானும் வரும், நான் பதிலும் போட உங்களுக்கு வந்து சேரும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுக்கு உங்கள் குடும்பத்திலிருந்து பிரிவுகள் கூட ஏற்படலாம். உங்கள் குழந்தைகளை பிரிய வேண்டிய நிலைமை கூட ஏற்படும். ஏனென்றால் மார்ச் மாதத்தோட உங்களுக்கு சனியும் பிரச்சனையை கொடுக்க போறார். அதாவது குழந்தை பிள்ளைகளிடந்து பிரிய வேண்டிய நிலைமையை ஏற்படுத்தும். மே மாதத்துக்கு பிறகு குருவும் உங்களுக்கு பெரிதாக நல்லது இல்லை. சரியா? சில சமயம் திடீரென்று பணம் வரலாம், சில சமயம் பண இழப்பும் ஏற்படும். இது உங்க தவிர குடும்பத்தின் மாமியார் குடுக்கள் மற்றும் அதிகரிக்கும். அக்டோபர் மாதத்தில் குரு ஒன்பதாம் வீட்டில் பேச்சிப்பது, அக்டோபர் மாதம் குரு ஒன்பதாம் வீட்டில் பேச்சிப்பது அனைத்து பணிகளிலும் வெற்றி தரும். ஆனால் அக்டோபர்ல இருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் தான் உங்களுக்கு நல்ல காலம். அதாவது குரு பேச்சுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குரு பேச்சு வரைக்கும் அக்டோபர் மாதத்தில இருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலம். குரு ஒன்பதாம் வீட்டில் பேச்சிப்பது அனைத்து பணிகளிலும் வெற்றியை தரும். அதிர்ஷ்டம் வலுவாக இருக்கும் மற்றும் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். பண ரீதியாலும் சரி, தொழில் ரீதியாலும், குடும்ப ரீதியிலும் சரி. அக்டோபர்லேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் வேலையில் மாற்றம் ஏற்பட்டு நல்ல பதவியுயர்வுடன் வேறு வேலை கிடைக்கலாம் விருச்சிக ராசி என்பர்களே. அதன் வக்ர நிலையில் குரு மீண்டும் டிசம்பர் நாலாம் எட்டாம் வீட்டிற்கு செல்வார். நாலாம் தேதி டிசம்பர் நாலாம் தேதி எட்டாவது வீட்டிற்குள் நுழைவார். மீண்டும் அட்டமத்தில் தொடர் எட்டாம் வீட்டுக்கு செல்கின்றார். விருச்சிக ராசி என்பர்களே, எட்டாவது வீட்டில் அட்டமத்தில் நின்று டிசம்பர் நாலில் இருந்து அடுத்த பேச்சு வரைக்கும் தற்போது பணம் உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனைகளை ஏமாற்றத்தையும் பண இழப்பையும் சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பல ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், ஆரோக்கிய ரீதியாக செலவுகள் மேற்கொள்ள வேண்டி வரும். பல ரீதியாக பிரச்சனைகளை எதிர்நோக்கணும். தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, சகல ரீதியாக டிசம்பர் நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குருபெயர்ச்சி வரைக்கும் மே மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் நடந்த பிரச்சனையும் விட டிசம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து விருச்சிக ராசி என்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குருபெயர்ச்சி வரைக்கும் அதிகமான பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். கவனமாக இருக்கும், மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய விருச்சிக ராசி என்பர்களின் காலகட்டம் வந்து டிசம்பர் நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குருபெயர்ச்சி வரைக்கும். சரியா? சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் வியாழன் அன்று ஸ்ரீ ராம் ஸ்தோத்திரத்தை கண்டிப்பாக, அதாவது உங்களால் ராமுக்கான, அதாவது ஸ்ரீ ராமகிருஷ்ணனுக்கான ஸ்தோத்திரம் ஏதாவது தெரிஞ்சால் பாடிங்க, கண்டிப்பா பாராயணம் செய்யும். இல்லையண்டா ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் என்று முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிக் கொண்டிருங்கள். நூற்றி எட்டு தரம் ஒவ்வொரு நாளும் எழுதி வாருங்கள், கட்டாயம் எழுதுங்கள், உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் காப்பாற்றுவார். அதோடு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் பாருங்கள். உங்களுக்கு திசையின் தோஷம் இல்ல நல்ல யோகமான திசையா இருந்தால் இது எதுவும் ஒன்றும் செய்யாது உங்களுக்கு. கடைசி ஏற்ற இறக்கமாக, அதாவது உங்களுக்கு திசையின் யோகமாக இருக்கணும். அதே நேரத்தில் அந்த திசை கிரகம் உங்களுக்கு ஜாதகத்துல உச்சமா பெற்றிருந்தா நல்ல, ஆட்சி பெற்றிருந்தா இட, பகை பெற்றிருந்தா ஏற்ற இறக்கம், நீசம் பெற்றிருந்தா பூஜ்ஜியம். ஆனா திசை யோகமா இருந்தா, திசை யோகம் இல்லைன்றா ஒன்றும் செய்யல நீ. ஆகவே பார்த்து கொள்ளுங்கள், சரியோ? அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீராமஜெயத்தோட சேர்த்து நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் கூற வேண்டிய மந்திரம் சொல்லி இருக்கிறேன் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில். அதை பாருங்க, ரெண்டு மூணு வரி மந்திரம் தான், அதை ஒவ்வொரு நாளும் சொல்லி பாருங்கள், பிரச்சனைகள் நீங்கும். சரியோ? வழிபட வேண்டிய கடவுள், பேர் வைக்க வேண்டிய முதல் இடத்தெல்லாம் அதில் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, தனுசு ராசி அன்பர்களே.